இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஹாய், இன்னைக்கு வந்து ஆப்பம் தான் செய்ய போகிறேன். ஆப்பம் வந்து ரொம்ப நாளாச்சுங்க. ஆப்பம்னா எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் நான் செய்கிற ஆப்பம் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப நாளாச்சு நான் வந்து ஆட்டி வச்சேன். அதனால இன்னைக்கு வந்து ரொம்ப ஆசையாக இருக்குன்னு சொல்லி பிள்ளையெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லி ஆட்டி வச்சிருக்கிறேன். இந்த ஆப்பத்துக்கு தகுந்த மாதிரியான ஒரு குருமா தான் செய்ய போகிறேன். திருநெல்வேலிக்காரவங்க செய்கிறது, அதாவது மாப்பிள்ளை சுதின்னு சொல்லுவாங்க. ஆனால் குருமா தான் இது. அங்கே உள்ள ஸ்பெஷல் அது. அதாவது கல்யாண வீட்டில் எங்கள் ஊர்லலாம் கல்யாணம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளை வந்திருந்தா அந்த மாப்பிள்ளைக்கு வந்து இடியாப்பம் செய்வாங்க அந்த காலத்தில். அதுதான் பலகாரம் நினச்சி அதான் பண்ணி கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த ஊரில் வந்து இந்த குருமா ஃபேமஸ் ஆமாம். இந்த குருமா தான் செய்வாங்களாமா. அந்த குருமா வந்து இந்த மாப்பிள்ளை சுதி குருமா வந்து இடியாப்பம், ஆப்பம், இந்த மாதிரி சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். ரொம்ப சத்து உள்ளதும் கூட. வாங்க இப்போ மாப்பிள்ளை சுதி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு அப்படியே ஆப்பமும் செஞ்சு இன்றைக்கி சூப்பராக சாப்பிட போகிறோம். ரொம்ப நாளாக ஆப்பம் சாப்பிட்டு இப்போ அது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இதுவரையிலும் subscribe பண்ணாமல் subscribe பண்ணி வச்சுருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் அமுத்தி வச்சுருங்க. இப்போ நம்ம வந்து மாப்பிள்ளை சுதி செய்கிறதுக்கு நான் தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். அது என்னென்னங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேன். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி நீள வாக்கில் வெட்டி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு வச்சுருக்கிறேன். தண்ணியெல்லாம் பாருங்கள் அளவாக ஊற்றி வேக வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தான் தண்ணி இருக்குது. ஏன் மாப்பிள்ளை சுதின்னு சொல்கிறாங்கன்னா, நம்ம வந்து குருமா வெள்ளை குருமா வைப்போம். ஆனால் வெள்ளை குருமாவில் வந்து நம்ம வந்து பருப்பு சேர்க்க மாட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாசி பருப்பு வேக வச்சு அதில் சேர்த்துக்குவாங்க. அதுதான் ஸ்பெஷலு, வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் எல்லாம் நம்ம செய்கிற மாதிரி தான். அதனால் நான் வந்து பாசி பருப்பு எடுத்து நல்லா கொலைய வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி ரெண்டையும் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கிறேன். ஒரு மூடி தேங்காய் எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பத்தை வச்சுட்டு உடச்சிட்டு அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ இதுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்துருக்கிறேன்.
இப்போ இதுக்கு வந்து கடுகு தான் நான் சேர்க்க போகிறேன். எப்போவுமே நான் வந்து குருமா செய்யும் பொழுது சோம்பு சேர்த்துக்குவோம் செட்டிநாட்டில். இதுக்கு வந்து கடுகு, ஏன்னா பருப்பு சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அதனால் சோம்பு வேண்டாம். இதுக்கு ஒரு ஸ்பூனு கடுகு உளுந்தம் பருப்பு. கடுகு நல்லா வெடித்தது ஒரு ஸ்பூனு சீரகம், நாலு பல்லு பூண்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன். வெங்காயம் பூண்டு ரொம்ப செவக்கணும் அப்படிங்கிறது இல்லை, மற்ற குருமாக்கு மாதிரியெல்லாம். இது வந்து வெள்ளை குருமா மாதிரி தான், அதனால் லைட்டாக செவந்தாலே போதும், கலர் மாறாமல் இருக்கணும். பிறகு இந்த அளவு செவந்தாலே போதும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த இஞ்சி பச்சை மிளகா பேஸ்ட்டையும் இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாசம் போக வணக்கிக்கணும். இதுக்கு வேறு எந்த ஒரு தூள் ஐட்டம்லாம் சேர்க்கறது இல்லை. காரத்துக்கு இந்த பச்சை மிளகா மட்டும்தான். அதனால் இது வந்து நல்லா இந்த பச்சை வாசம் போக வதக்கிடணும். பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசம் போக அந்த பச்சை மிளகா இஞ்சி வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்கிற இந்த காய் ஐட்டம்லாம் vegetable சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பச்சை மிளகா கூட இது சேர்த்து ஒரு கிண்டு கிண்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படியே இதில் வேகணும். அப்போ தான் அந்த பச்சை மிளகா எல்லாம் சேர்ந்து இதில் சாறு ரொம்ப நல்லாவும் இருக்கும். நல்லா இந்த மாதிரி மசாலா எல்லாம் எல்லாம் சேர்ந்து இந்த காயில் வெந்தது நம்ம வேக வச்சுருக்கிற இந்த பாசிப்பருப்பு நல்லா கொலைய வேக வச்சுருக்கிறோம். இப்போ அதை சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி எடுங்க. பாசிப்பருப்பு எல்லாம் ஊற்றிட்டு கொஞ்சமாக வச்சுருக்கிறேன் பாப்பாவுக்கு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட. என்னடா ஊற்றிட்டு பாதி எடுத்துகிட்டு போயிட்டாங்களேன்னு நினைக்காதீங்க, பாப்பாவுக்கு சேர்த்து தான் வேக வச்சேன். அதனால் கொஞ்சம் எடுக்கிறதுல நெய் ஊற்றி சாதம் போட்டு பிணைஞ்சு கொடுத்தா சாப்பிட்டுக்குவா. இது காரமெல்லாம் சாப்பிட மாட்டான் ரச்சிதாக்கு. நான் காய் வேக வைக்கும் பொழுது உப்பு சேர்த்து வேக வச்சு இப்போ இந்த மசாலா மற்ற எல்லாத்துக்கும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. வேணும்னா பார்த்துட்டு போட்டுக்கலாம் லாஸ்ட்டில். இப்போ கம்மியாக சேர்த்துக்கணும். லைட்டாக அப்படி ஒரு கொதி வரணும். கொதி வந்ததும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பாலை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பருப்பே வேக வச்சுட்டா, காய் வேக வச்சுட்டா, இந்த பச்சை மிளகாய் வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு அதுவும் வெந்துருச்சு. அதனால் இது ரொம்ப நேரம் வேகணும் அப்படிங்கிறதில்ல. ஓரளவு இந்த மசாலா எல்லாம் அதில் பிடிச்சி வெந்த உடனே அவ்வளவுதான் போதும். இப்போ நம்ம வச்சுருக்கிற தேங்காய் பாலை அதில் சேர்த்து ஒரு கொதி விட்டால் போதும். ஓரளவு கெட்டியாகவே வச்சுக்கோங்க, தண்ணியை போயிடக்கூடாது. செம்மையாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது. இப்படி ஊற்றி சாப்பிட்டு பார்த்தா இதுக்கு வந்து தக்காளி எல்லாம் சேர்த்தக்கூடாது. சில பேர் லெமன் வேணால் சேர்த்துக்கோங்க, லெமனெல்லாம் தேவையில்லை. ஏன்னா ஆப்பத்துக்கு தானே, அதெல்லாம் தேவையில்லை. லெமனோ தக்காளி எதுவும் வேண்டாம். இந்த மாதிரியே விட்டு இப்போ ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், அவ்வளவுதாங்க. நம்ம தேங்காய் பால் ஊற்றிட்டு இதுக்கு மேலே கொதி விட்டிங்கன்னா நல்லா இருக்காது. செம்மையாக இருக்குது. கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். கொத்தமல்லி தழை இப்போ இது இருக்கட்டும், இறக்கிடலாம்.
ஆப்பத்துக்கு நைட்டே மாவு ஆட்டி வச்சுட்டேன். பாருங்கள் எப்படி நல்லா பொங்கி நிற்கிதுன்னு. இந்த மாவு ஆப்ப மாவு எப்படி ஆட்டுறது அப்படிங்கிற வீடியோ உங்களுக்கு வேணும்னா நான் கீழே டிஸ்க கீழே வந்து பாக்ஸில் தர்றேன், போய் பார்த்துக்கோங்க. இது நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு சூப்பராக இருக்குதுமா அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி ஆட்டி வச்சா இப்படி இருக்கணும். அப்போ தான் ஆப்பம் நல்லா வரும். இப்போ இதை ஒரு கலக்கு கலக்கிட்டு நான் எடுத்து ஊற்றிக்க போகிறேன். எப்போவுமே கொஞ்சமாக எடுத்துக்கோங்க தனியாக ஆப்ப மாவு. அதிலே வச்சு எல்லாத்தையும் கலக்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி சேர்க்கணும். ஆப்ப மாவு தண்ணியாக தான் இருக்கணும். தோசைக்கல்லில் தான் செய்ய போகிறேன். ஆப்ப சட்டியே இருக்குது, எதில் வேணாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம். இதுவுமே எனக்கு நல்லா தான் வரும். ஊற்றிட்டு ஊற்றிட்டு லைட்டாக ஒரு தடவை, அவ்வளவுதான். மூடி வச்சிருங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. கீழே வந்து எண்ணெயெல்லாம் போடக்கூடாது, தண்ணி மட்டும் தான் தெளிச்சுக்கணும். பிடிச்சதுன்னா தண்ணி மட்டும் தெளிச்சுக்கோங்க. எப்படி பாருங்கள், நல்லா உப்புன்னு இருக்கும். ஆப்பம் செம்மையாக இருக்குங்க. பின்னாடி வந்து இந்த வெள்ளை இருக்கணும். இதுதான் நான் சுடுற ஆப்பம். எப்போவுமே நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருக்குங்க. பாருங்கள் உள்ளுக்குள்ளே பாருங்களேன் எப்படி பாருங்கள். வெந்தவொடனே உள்ளே வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கணும். இப்படி இருந்தால் தான் ஆப்பம் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நான் ஆப்ப சோடெல்லாம் போடலைங்க கொஞ்சம் கூட. ஏன்னா உளுந்து வந்து கரெக்டாக போட்டிருப்பேன், அதனால் ஆப்ப சோடெல்லாம் தேவையில்லை. நல்லா வெள்ளையாக இருக்கும் பாருங்களேன், நீங்களே பார்த்தா தெரியும் எவ்வளோ வெள்ளையாக இருக்குதுன்னு. பாருங்க பாருங்கள், நம்ம எத்தனை ஆப்பம் நீங்கள் ஊற்றினாலுமே அப்படியே தான் இருக்கும், அதே மாதிரி வரும். இதே இன்னும் வந்து தோ இதில் ஆப்பச்சட்டியில் ஊற்றினா இன்னும் நல்லா வரும். பாருங்கள் எவ்வளோ வெள்ளையாக தான் வரும். எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஆப்பமும் ரெடி ஆயிருச்சு, மாப்பிள்ளை சொதி குழம்பு ரெடி ஆயிருச்சு. செய்யும் பொழுது கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும், தண்ணியாக இருக்கும். அப்புறம் அப்புறம் ஆற ஆற நல்லா கெட்டி வந்துடும். ஏன்னா நம்ம பருப்பு சேர்த்துருக்கனால கொஞ்சம் கெட்டி வந்துடும், பயப்பட வேண்டாம். பாருங்கள், நான் அப்போ இருந்தக்கு இப்போ பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி கெட்டியாக வந்துடும், பயப்பட வேண்டாம். ஓரளவுக்கு கொஞ்சம் லூஸாகவே வைங்க, அப்போ தான் ஆற ஆற நல்லா கெட்டி கிடைக்கும். இப்போ நான் சாப்பிட போகிறேன். சாஃப்டாக இருக்கும் நல்லா. ஆப்பம் வந்து இப்படியே சொல்லுவாங்க, அதாவது சீலை துணின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். சேலையெல்லாம் இந்த காட்டான் சேலையெல்லாம் கையில் பிடிச்சா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது பாருங்கள். பாருங்க, நீங்கள் மடக்குனாலும் அந்த வருங்க, இப்படி மடக்கி பிடிச்சா கூட அது அப்படியே தான் இருக்கும். நல்லா சாப்பிட்டா அப்படி இருக்கும்.
இப்போ பாருங்கள், mappilai sothi kuzhambu ready, ஆப்பமும் ரெடி. சாப்பிட போகிறேன். இது ரொம்ப நாள் ஆசை, ஆப்பமே செய்யாமல் இருந்ததுனால எப்படா எப்படா செஞ்சு சாப்பிட்லான்னு அவ்வளோ ஆசையாக இருந்தது. குழம்புக்கு அதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு, அவ்வளோ ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாட்டு சமையலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.